தேர்தல் முடிந்தவுடன் எந்தெந்த கட்சிகள் முன்னிலை வகித்து வருகின்றன என்பது தொடர்பான நிறைய கருத்து கணிப்புகள் பிந்தைய கருத்து கணிப்பாக வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் தற்போது ஏபிசிசி ஓட்டர் கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. இந்த கருத்து கணிப்பின்படி தமிழகத்தில் திமுக இந்திய கூட்டணி முப்பத்தி ஒன்பது, பாஜக கூட்டணி பூஜ்ஜியம், அதிமுக பூஜ்ஜியம் வெற்றி பெறும் என்று கூறியுள்ளது. அதன்படி திமுக தமிழகத்தில் உள்ள முப்பத்தொன்பது இடங்களில் அனைத்து இடங்களிலும் வெற்றி பெறும் என்று ஏபிபிசி ஓட்டர் சர்வே கூறியுள்ளது. அப்படியெனில் அதிமுக வசம் இருக்கும் அந்த ஒரு தொகுதியான தேனியும் திமுக பக்கம் செல்லும் என்று கூறப்பட்டுள்ளது. அந்த வகையில் திமுக தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வரை வாக்குப்பதிவு பெறும் என்று கருத்து கணிப்பில் கூறியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அதிமுக பூஜ்ஜியம், பாஜக பூஜ்ஜியம் வாக்குப்பதிவை பெறும் என்று கூறப்பட்டுள்ளது. இதன் மூலமாக திமுகவிற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் அதிமுக உள்ளது. அப்படியெனில் தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சியாக தொடரப்போவது அதிமுக தான் என்பது உறுதியாகி உள்ளது. தற்போது பாஜக வழக்கம் போல் டெபாசிட் இழக்கும் என்றே தெரிகிறது. ஏனெனில் முன்பு வரை தமிழ்நாட்டில் பாஜக இரண்டு முதல் பத்து இடங்கள் வரை வெல்லும் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பாக நெருங்கி தேர்தல் சமயத்தில் அனைத்து இடங்களிலும் திமுக தான் ஜெயிக்கும் என்று கருத்து கணிப்புகள் வெளியாகி இருப்பது பாஜக வேட்பாளர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.